சூப்பரான ஒரு கேள்விக்கான விடையை தாங்க இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது சூப்பரான கேள்வி என்னன்னு கேட்குறீங்களா? நாய்கள் ஏன் நம்ம சிறுநீர் கழிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கரண்ட் கம்பத்தை தேடி போய் சிறுநீர் கழிக்குது, அல்லது ஏதாவது கார் நின்றுக்கிட்டு இருந்தால் கரெக்டாக அந்த காரோட டயரில் போய் யூரின் போகுது. இந்த மாதிரி கேள்வியை நம்ம என்னைக்காச்சும் நம்ம நண்பர்கள்கிட்ட கேட்டிருக்கோமா, இல்லை யோசித்து பார்த்துருக்கோமா? ஆமாம் இல்லை, நாய் கரெக்டாக கரண்ட் கம்பத்தை பார்த்த உடனே தான் இப்போ யூரின் போகுது, ஏன் அதனால் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையாக இருந்தால் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாகவே நாய்கள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது பாசத்துக்கு எடுத்துக்காட்டாக நாய்களை சொல்லுவாங்க, நன்றிக்கு எடுத்துக்காட்டாக நாய்களை சொல்லுவோம். ஏன்னா நாய்களுக்கும் அன்பு, பாசம், நேசம், நட்பு, பகை இது எல்லாமே இருக்குதுங்க. ஐந்தறிவு ஜீவன்களுக்கும் நம்மள மாதிரியே எல்லா உணர்வுகளும் இருக்குதுங்க. பொதுவாக நம்ம வந்து நாய்களை வந்து மனுஷங்களோட ஒப்பிட்டு சொல்ல மாட்டோம், மனுஷனோட ஒரு படி அதிகமாக தான் சொல்லுவோம். நன்றியில் நாயை போல இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாய்கள் கரெக்டாக கரண்ட் கம்பத்தை பார்த்து போய் யூரின் போகுது ஏன் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா, நாய்கள் தன்னோட எதிரி நாய்கள்கிட்டயோ அல்லது தன்னோட சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற நாய்களுக்கிட்டேயோ நான் இங்கே ஒருத்தன் இருக்கேன் அப்படின்னு தன்னோட எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காகவும் அன்பை தெரிவிக்கிறதுக்காகவும், அதாவது நட்பை தெரிவிக்கிறதுக்காகவும் தான் கரண்ட் கம்பில் யூரின் போகுதான். கரண்ட் கம்பத்தில் யூரின் போனால் எப்படி அன்பும் நட்பும் தெரியும் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இந்த நாய்கள் வீட்டை விட்டு வெளியே நம்ம வாக்கிங் கூட்டிகிட்டு போகும்போதோ அல்லது தெரு ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்தந்த ஏரியாவில் உள்ள நாய் அந்தந்த ஏரியாவில் தாங்க இருக்கும். அந்த ரோட்டை தாண்டி வரும் அவ்வளோதான், அதுக்கு அங்கிட்டு அடுத்த ஏரியாவுக்கு போகுமான்னு கேட்டால் போகாதுங்க. ஸோ அந்தந்த ஏரியாவில் அவங்க தான் ராஜாவாக தெரிவாங்க. அது மாதிரி அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த கரண்ட் கம்பத்தில் போய் கரெக்டாக யூரின் போகும். ஏன்னு கேட்டிங்கன்னா, மற்ற நாய்கள் அந்த ஏரியாக்குள்ளே வந்துச்சுன்னா இங்கே ஒருத்தன் நான் இருக்கேன் அப்படிங்கிறத பதிவு பண்ணுறதுக்காக. ஸோ நட்பு ரீதியாகவும் சரி, அதே மாதிரி நான் இருக்கும்போது என் ஏரியாவுக்கு நீ எப்படி வர அப்படிங்கிற எதிர்ப்பை தெரிவிக்கிற விதமாகவும் சரி அங்கே யூரின் கழிக்குமாங்க. ஏன்னா நாயோட யூரின் ஸ்மெல் அவ்வளோ ஹெவியாக இருக்குமாங்க. ஸோ அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய நாய் அந்த ரோட்டோரத்தில் கிராஸ் பண்ணி போனாலே மற்ற ஒரு நாய் இங்கே இருக்குது அப்படிங்கிறத அந்த யூரின் ஸ்மெல் வச்சே தெரிஞ்சுக்குமா. அதனால தான் கரெக்டாக போய் அந்த கரண்ட் கம்பத்துக்கிட்ட போயிட்டு வந்து யூரின் கழிக்குதாங்க. அதுவும் கரண்ட் கம்பத்தில் ஏன் யூரின் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமதளமாக இருக்கிறத விட இந்த மாதிரி சாய்வாக இருக்கக்கூடிய செங்குத்தாக இருக்கிற பகுதியில் போய் நாய்கள் காலை தூக்கிட்டு யூரின் போகிறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. அதனால தான் கரெக்டாக அங்கே போய் யூரின் போகுதுங்க. அதை விட நீங்கள் வந்து சாதாரண தரையிலையோ மண்ணுலையோ நாய்கள் யூரின் போகணுன்னா அந்த ஸ்மெல் வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்குமா. இந்த மாதிரி கரண்ட் கம்பத்தில் இந்த மாதிரி பகுதிகளில் யூரின் போகும்போது அந்த ஸ்மெல் வந்து அதிக நேரத்தில் இருக்குமா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நின்றுக்கிட்டு இருக்க காரோட அந்த டயரில் போய் யூரின் போயிடும். ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ரப்பர் வாசனை நாய்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குமாங்க. சாதாரண தளத்தை விட தரை மண்ணை விட ரப்பரில் நாய்கள் வந்து யூரின் போயிடுச்சுன்னா அந்த யூரினோட ஸ்மெல் அதிக நேரம் இருக்குமா. ஸோ அதுக்காகவும் கூட நாய்கள் அங்கே போய் யூரின் கழிக்குதான். என்ன ஒரு அறிவுன்னு பாருங்களேன். ஸோ தன்னோட எதிரி நாய்க்கிட்டேயோ தன்னோட நட்பு ரீதியான நண்பர்கள்கிட்டயோ நான் இங்கே ஒருத்தன் இருக்கேன், என்னை பார்க்காம எப்படி நீ போகலாம் மாப்பு அப்படின்னு சொல்கிற விதமாகவும், நான் தான் இருக்கேன்ல, நீ யார் எங்கள் ஏரியாக்குள்ளே வர அப்படிங்கிற கேட்குற விதமாகவும் தன்னோட சிக்னலை பரிமாறிக்கிறதுக்காக தான் நாய்கள் வந்து யூரின் அங்கே போய் கழிச்சிட்டு இருக்குதாங்க. ஸோ செம சூப்பரான பதில் தானங்க. கேட்கும்போது நமக்கே அக்செப்டபுளாக தான் இருக்குது. நிறையா அறிஞர்கள் இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்கங்க. ஸோ பெட்ஸ் அதிகமாக வளர்க்கக்கூடிய நிபுணர்கள் நாய்கள்லாம் இதுக்காக தான் வந்து ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய மின் கம்பங்கள்லையும் அந்த கார் டயர்கள்லையும் போய் யூரின் போகுது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டதுல செம ஹாப்பி தாங்க. ஆமாம்ல, நம்ம நிறையா தடவை யோசிச்சிருப்போம், இந்த லாஜிக்கை நம்ம யோசித்தே பார்க்கலையே அப்படின்னு தோணுச்சு அவங்களுக்கு. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய விஷயங்களுக்கு உங்களுக்கு விடை தெரியணும்னா நம்மளோட சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.